இடறுவதற்கு ஏதுவான கல், தவறுதற்கான கண்மலை, விழுவதற்கு ஏதுவான கண்மலை என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு Christ வை குறித்து வேதம் சொல்லுகிறது, அல்லது சுட்டி காண்பிக்கிறது, அல்லது எச்சரிக்கிறது. விசுவாசத்தை அவர் மேல மட்டும் வைக்க வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய ஜனத்தை பார்த்து தேவன் எழுதி கொடுத்ததான காரியங்கள். ரோமர் ஒன்பது முப்பத்தி மூன்றுல ஏசாயால சொல்லப்பட்ட வார்த்தை எடுத்து இங்க எழுதப்பட்டு இருக்கிறது. ரோமர் ஒன்பது முப்பத்தி மூன்றுல, இதோ இடறுவதற்கான கல்லையும் தவறுதற்கான கண்மலையையும் சீயோனிலே வைக்கிறேன், அவரிடத்தில் விசுவாசமாய். அப்ப கண்மலை என்பது இந்த இடத்துல ஒருவரை குறிக்கிறது என்று அர்த்தம். அவரிடத்தில் விசுவாசமாயிருப்பவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று எழுதியிருக்கிறபடி ஆயிற்று. அந்த கண்மலை நித்திய கண்மலை, மாறாதவர் என்று சொல்லப்படுகிறதான அந்த கர்த்தரை குறித்து இந்த வார்த்தை சொல்லுகிறது. இடறுவதற்கான கல்லையும் தவறுதற்கான கண்மலையும் சீயோனிலே வைக்கிறேன். காரணம் என்ன? விசுவாசம் அவரிடத்துல மட்டும்தான் வைக்க முடியும். அவரிடத்துல வைத்தால் மட்டும்தான் உனக்கு ரட்சிப்பு என்பது உண்டாக முடியும் என்பதற்காக வேதம் எச்சரிப்பாக சொல்லுகிறதான ஒரு காரியம். ரட்சிப்பான ரட்சிப்புக்கான அந்த கண்மலையை குறித்து இந்த வார்த்தை சொல்லுகிறது. இடறுவதற்கான கல் என்றும் தவறுதற்கான கண்மலை என்றும் விசுவாசமாய் இருக்கிறவன் எவன் அவன் வெட்கப்படுவது. அப்படி என்று சொன்னால் எவன் விசுவாசிக்கவில்லையோ, நித்திய கண்மலை என்று சொல்லப்படுகிற அந்த தேவன் எனக்காக வெளிப்படவில்லை என்று சொல்லி எவன் ஒருவன் நம்பிக்கொண்டிருக்கிறானோ அவன் அவிசுவாசி. அவன் இடறுவான். இடறுவதற்கான கல்லிலே அவன் மோதுகிறான், தவறுதற்கான கண்மலையிலே அவன் இடறி விழுகிறான் என்று சொல்லி இந்த வசனம் எச்சரிப்பாக சொல்லுகிறது அல்லவா? ஒன்று பேதுரு ரெண்டு ஏழு சொல்லுகிறது, ஆகையால் விசுவாசிக்கிற உங்களுக்கு அது விலையேற பெற்றது. யாருக்கு தெரியுமா இந்த சத்தியம் விலையேற பெற்றது? விசுவாசிக்கிறவனுக்கு தான். இந்த தேவன் தான் எனக்காக வெளிப்பட்டார், இம்மானுவேல் என்று சொல்லப்பட்டார், கர்த்தர் நமக்காக பெத்லகேமிலே பிறந்திருக்கிறார் என்று சொல்லப்பட்டதான சுவிசேஷ வார்த்தை, அல்லது பவுல் சொல்லுகிறபடி தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார். இது ரகசியம், தேவ பக்திக்குரியது, மகா மேன்மை உள்ளது, யாவரும் ஒப்புக்கொள்ளுகிறபடியே என்று அவன் சொல்லுகிறான் அல்லவா? அந்த வார்த்தை யாருக்கு விலையேற பெற்றதாக தெரியும் தெரியுமா? ரட்சிக்கப்பட விரும்புகிறவர்களுக்கு, சத்தியத்தை விரும்புகிறவர்களுக்கு மட்டும்தான் விலையேற பெற்றதாக காணப்படும். இந்த வார்த்தை சொல்லுகிறது, விசுவாசிக்கிற உங்களுக்கு அது விலையேற பெற்றது. கீழ்ப்படியாமல் இருக்கிறவர்களுக்கோ வீட்டை கட்டுகிறவர்களால் தள்ளப்பட்ட பிரதான மூலைக்கல்லாகிய அந்த கல் இடறுவதற்கு ஏதுவான கல்லும் விழுவதற்கு ஏதுவான கன்மலையுமாயிற்று. அந்த நாளிலே இயேசு Christ பிறந்தபொழுது சிமியோன் கரத்திலே ஏந்தி கொண்டு அவரை குறித்து ஒரு வார்த்தையை சொல்லுகிறான். அநேக இஸ்ரவேலர் விழுகிறதற்கும் அநேகர் எழுகிறதற்கும் அடையாளமாக இவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு Christ உலகத்தில் மனிதனாக வெளிப்பட்ட பொழுது அவன் சொன்ன தீர்க்க தரிசன வார்த்தைகள் இந்த நாள் மட்டுமாக நிறைவேறி கொண்டிருக்கிறது. அநேக கிறிஸ்தவர்களால என்ன விசுவாசிக்க முடியவில்லை தெரியுமா? இயேசுவை கர்த்தர் என்று சொல்லுகிறார்கள், ஆண்டவர் என்று சொல்லுகிறார்கள், எஜமான் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் கர்த்தரே தேவன் என்று சொல்லி அவர்களால் சொல்ல முடியல. ஏன் தெரியுமா?
தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார் என்பதான சத்தியத்தை எளிதான ஒரு காரியத்தை போல் காணப்பட்டாலும் விசுவாசிப்பது எளிதல்ல. எப்படி கன்னி என்றத்திலே அவர் பிறந்தார் என்பது விசுவாசிப்பதற்கு கடினமான காரியமா அநேகருக்கு காணப்படுகிறதை போல இந்த நாளில் கிறிஸ்தவர்கள் கன்னி மரியாள் இடத்துல பிறந்தார் என்று விசுவாசிக்கிறார்கள். ஆனால் நம்முடைய தேவன் தான் நமக்காக வெளிப்பட்டார், அவர் வேறொருவர் அல்ல. நம்முடைய சிருஷ்டிகரே நம்முடைய நாயகர், அவருடைய நாமம் கர்த்தர் என்பது, அவர்தான் நம்முடைய மீட்பர் என்று சொல்லி அநேகரால் விசுவாசிக்க முடியல தெரியுமா? அவர்கள் அவிசுவாசிகள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அவர்களை கிறிஸ்தவர்கள் என்று வேதம் சொல்ல, கிறிஸ்தவர்கள் என்ற போர்வையிலே காணப்படுகிறார்கள். அவர்கள் சபைக்குள்ளே காணப்பட்டு இருக்கலாம், ஆனால் வெளியில இருக்கிறவர்களுக்கும் அவர்களுக்கு வித்தியாசம் இல்லை. எவன் ஒருவன் தேவன் எனக்காக வெளிப்பட்டார், ஆனபடியினால் தான் இம்மானுவேல் என்று அழைக்கப்பட்டார். தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார், குமாரனாக காணப்பட்டார். ஏன் என்று சொன்னால் தன்னுடைய சரீரத்தை நமக்காக அடிக்க ஒப்பு கொடுக்க வேண்டும், அப்போதுதான் ரட்சிப்பு. நித்திய கண்மலை என்பது மாறாத வார்த்தை என்று சொல்லி எவனால விசுவாசிக்க முடியவில்லை. அவனை குறித்து வேதம் என்ன சொல்லுவது தெரியுமா? அவிசுவாசி. அப்படிப்பட்டதான அவிசுவாசி இடறுவதற்கான கல்லிலே அவன் மோதிக்கொண்டிருக்கிறான் என்று சொல்லுகிறது. எப்படி விசுவாசிக்க வேண்டும் என்று சொல்லி இன்னொரு வார்த்தையை நான் சொல்லுகிறேன். ஏசாயா எட்டு பதினான்கு, அவர் உங்களுக்கு பரிசுத்த ஸ்தலமாயிருப்பார். ஆண்டவராகிய இயேசு Christ வை குறித்து முன்னறிவித்த ஒரு வார்த்தை. அவர் உங்களுக்கு பரிசுத்த ஸ்தலமாயிருப்பார். ஆகிலும் இஸ்ரவேலின் இரண்டு கோத்திரத்திற்கும் தடுக்கலின் கல்லும் இடறுதற்கான கண்மலையும் எருசலேமின் குடிகளுக்கு சுருக்கும் கண்ணியுமாயிருப்பார். அவர்கள் மத்தியிலே தோன்றி அவர்களை ரட்சிப்பதற்காக வெளிப்பட்டு அவர்கள் தேவனாகிய கர்த்தர் எப்பொழுது அவர்களுக்கு சுருக்கும் கண்ணியுமாக இடர்தற்கான கல்லாய் காணப்பட தெரியுமா? எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்காக வரவில்லை என்று சொல்லுகிறார்கள் அல்லவா? ஆண்டவராகிய இயேசு Christ எப்பொழுது அவர்கள் மறுதலிக்கிறார்கள், எப்பொழுது தள்ளுகிறார்களோ அந்த நேரத்தில் இந்த வசனம் அவருடைய வாழ்க்கையில இண்டிவிஜுவலி ஒவ்வொரு ஆத்மாவுடைய வாழ்க்கையில் நிறைவேறி கொண்டு இருக்கிறது, நிறைவேறி கொண்டு வந்தது, இந்த நாள் நிறைவேறி கொண்டிருக்கிறது. அவர் உங்களுக்கு பரிசுத்த ஸ்தலமாயிருப்பார். மாத்திரமல்ல, இரண்டு கோத்திரத்திற்கும் தடுக்கலின் கல்லும் இடர்தற்கான கண்மலையும் எருசலேமில் குடிகளுக்கு சுருக்கும் கண்ணியுமாயிருப்பார். இந்த வார்த்தை சொல்லுகிற அந்த முதல் பகுதி, அவர் உங்களுக்கு பரிசுத்த ஸ்தலமாயிருப்பார். எப்படி தெரியுமா இந்த நாள் கிறிஸ்தவன் விசுவாசிக்க வேண்டும்? அவர்தான் எனக்கு தேவாலயம், அவர்தான் தேவாலயத்துக்குள்ளே இருக்கிறதான தேவன் என்று சொல்லி இந்த ஆண்டவராகிய இயேசு Christ வை, இந்த கண்மலையை அவன் விசுவாசிக்க வேண்டும். ஏன் எப்படி சொல்லுகிறேன்? இந்த வசனம் ஏசாயால சொல்லுகிறது, அவர் உங்களுக்கு பரிசுத்த ஸ்தலமாயிருப்பார், அவர்தான் நம்முடைய ஆலயம். அதே நேரத்தில் எப்படி தெரியுமா விசுவாசிக்கணும்? அந்த பரிசுத்த ஆலயத்திற்கும் மேல தேவனாயிருக்கிறவரும் அதற்குள் இருக்கிறவரும் ஆராதிக்கப்பட வேண்டியவரும் ஒன்றான மெய் தேவனும் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு Christ வை விசுவாசிக்க வேண்டும். பரிசுத்த ஸ்தலமாயிருப்பார் என்பது மாத்திரமல்ல, பரிசுத்த ஸ்தலத்திற்குள் நீ ஆராதிக்கப்பட வேண்டியதான தேவனாக வீற்றிருப்பவரும் ஆண்டவராகிய இயேசு Christ என்று சொல்லி எவன் ஒருவனால விசுவாசிக்க முடியவில்லையோ அவன் இன்னும் ரட்சிப்பின் பக்கமே வரவில்லை. அவனுக்கு முன்பாக போடப்பட்டிருக்கிறதான அந்த வாய்ப்பை அவன் இன்னும் பயன்படுத்தி கொள்ளாதவனாக அவன் காணப்படுகிறான், அவனுடைய ஆத்துமா காணப்படுகிறது, முரட்டாட்டம் பண்ணி கொண்டிருக்கிறது என்பதை அறிந்தோம் என்று சொன்னார். இந்த வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். ஏன் அப்படி சொன்ன? தேவனே, ஆண்டவராகிய இயேசு Christ வே பரிசுத்த ஸ்தலமும் பரிசுத்த ஸ்தலத்துக்குள் காணப்படுகிற தேவாதி தேவனுமாய் இருக்கிறார் என்று சொல்லி மத்தேயு பன்னிரெண்டு ஆறுல வாசிக்கிறோம். தேவாலயத்திலும் பெரியவர் இங்கே இருக்கிறார் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். மனிதனாக, மனுஷகுமாரனாக நின்று கொண்டு ஆண்டவராக இயேசு Christ பேசுகிற ஒரு வார்த்தை, தேவாலயத்திலும் பெரியவர் நான் என்று சொல்லி அவர் சொன்னார். பரிசுத்த ஸ்தலம் என்று மட்டுமல்ல, பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ள ஆராதிக்கப்பட வேண்டியவராக வீற்றிருக்கிறவரும் மெய் தேவனும் யார் என்று சொன்னால் மனிதனாக காணப்பட்ட இந்த கர்த்தராகிய இயேசு Christ என்று சொல்லி எவன் விசுவாசிக்கிறானோ அப்படி விசுவாசிக்கிறவன் தான், அவனுக்கு தான் இந்த கண்மலை என்கிறதான இந்த வார்த்தை விலையேற பெற்றதாயிருக்கிறது. சியோனிலே வைக்கப்பட்டதான அந்த கண்மலை என்கிற அந்த வார்த்தை ஆண்டவராக இயேசு Christ வை குறிக்கிறதான அந்த சொல் விலையேற பெற்றதாயிருக்கிறது. மற்றவர்களை குறித்து வேதம் அவிசுவாசத்தினாலே இடறி விழுகிறார்கள் என்று சொல்லுகிறது.